அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், பொருட்பால் நட்பியல், அதிகாரம் எண்பத்தி எட்டு, பகைத்திறம் தெரிதல். குறள் எண் எட்நூற்று எழுபத்தி நான்கு. பகை நட்பாக் கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு. பகை நட்பாக் கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு. பகைவரையும் நண்பராக்கிக் கொண்டு நடக்கும் பண்புடையவனின் பெருந்தன்மையுள் உலகம் தங்கியிருக்கும். பகைவரையும் நண்பராக்கிக் கொண்டு நடக்கும் பண்புடையவனின் பெருந்தன்மையுள் உலகம் தங்கியிருக்கும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.